வணக்கம். மனை வரன்முறை, அதாவது பிளாட் ரெகுலரைசேஷன் பற்றிய தமிழக அரசினுடைய சமீபத்திய புதிய ஜிஓ அரசாணை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஜிஓ நம்பர் 71, டேட்டு பாருங்க 21/5/2025. அறிவிப்பு எண் 5, 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் விற்கப்பட்ட தனி மனையினை சோல்டு பிளாட் எந்த காலக்கெடுவும் இல்லாமல் இணையவழி மூலம் விண்ணப்பித்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளுதல், இதற்கான ஜிஓ அரசாணை தான் இந்த அறிவிப்பு. அடுத்து இந்த ஜிஓவில் சொல்லப்பட்ட முக்கியமான தகவல்களை பார்ப்போம். 2025-26 ஆண்டிற்கான சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிப்பு எண் 5இல் பின்வருமாறு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க. 20/10/2016க்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. மேலே உள்ள அறிவிப்பு தொடர்பாக மேலே 10வதாக படிக்கப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் கடிதத்தில் 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் தனி மனையாக, திரும்ப சொல்றேன் பாருங்க, தனி மனையாக வாங்கிய பொதுமக்கள் வரன்முறைக்கு உரிய காலத்தில் விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் அவர்கள் பயன்பெறும் வகையில் 20/10/2016க்கு முன் பதிவு செய்யப்பட்ட விற்பனை ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அம்மனையினை எவ்வித காலக்கெடுவுமின்றி இணையவழி மூலம் விண்ணப்பித்து ஏற்கனவே உள்ள விதிகளில் எவ்வித மாற்றமும் இன்றி வரன்முறைப்படுத்த ஆணை வழங்குமாறு அரசினை கோரியுள்ளார். நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் மேற்காணும் கருத்துருவினை அரசு கவனமாக பரிசீலித்து 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் தனி மனையினை வாங்கிய பொதுமக்கள் வரன்முறைக்கு உரிய காலத்தில் விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் அவர்கள் பயன்பெறும் வகையில் 20/10/2016க்கு முன் பதிவு செய்யப்பட்ட விற்பனை ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அத்தனி மனையினை எவ்வித காலக்கெடுவுமின்றி இணையவழி மூலம் விண்ணப்பம் பெற்று ஏற்கனவே உள்ள விதிகளில் மாற்றமில்லாமல் வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம் என அரசு இதன் மூலம் ஆணை வெளியிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி 2017க்கான உரிய திருத்தம் பின்னர் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி.